Hello, hi friends, good morning. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, முக்கியமான நாள் எப்படின்னா முருகனுக்கு உகந்த நாள். வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம வந்து விரதம் இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு என்னால் இருக்க முடியாதனால ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். முருகன் வந்து ஐயன் அப்பன் முருகப்பன் வந்து கண்டிப்பாக அருள் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். எல்லா பேரும் கிடைக்கணும். நான் வந்து எந்த ஒரு நிமிஷத்துலையும் எந்த ஒரு கஷ்டத்துலையும் வந்து முருகனை நான் வந்து மறக்க விரும்பலை. இவ்வளோ கஷ்டங்கள் வந்துருச்சு, இருந்தாலும் அவரை வந்து நான் மறக்க முடியாது, மறக்கவும் மாட்டேன். ஒரு சில நல்ல காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். அப்பன் முருகப்பன், திருச்செந்தூர் முருகப்பன் கண்டிப்பாக அவர் வாசலுக்கு நான் கண்டிப்பாக போவேன் அப்படிங்கிறது என்னுடைய மனசு விட்டு இருக்குது. கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக ஐயன் அவருடைய வாசலுக்கு கண்டிப்பாக நான் போவேன். சரிங்களா? எல்லா பேரும் திருச்செந்தூர் முருகனை வந்து கண்டிப்பாக எந்த ஒரு இதுலேயும் வந்து எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி அவரை வேண்டுங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? சரிங்களா? அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, காலையில் வந்து என்ன அப்படி பேசியிருக்கேன்னு சொல்லி யாரும் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. இன்னைக்கு பேசணும்னு தோணுச்சு, அவரை வணங்கணும்னு தெரிஞ்சு, அவர் பேரை வாயில சொல்லணும்னு தெரிஞ்சு சொல்லிட்டேன். அப்புறம் அதனால் வந்து எப்படின்னா, காலையில் என்ன டம்ளர் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து சுக்கு காப்பி குடிச்சிருக்கேன் காலையிலேயே. சுக்கு காப்பி காலையில் வந்து நல்லா உகந்த ஒரு பானம். நல்ல ஒரு சுக்கு காப்பி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? காலையில் மைண்ட் சரியில்லை, அதனால் ஒரு காலையில் சுக்கு காப்பி குடிச்சிருக்கேன். வாங்க எல்லா பேரும் குடிக்கலாம். பாய், thank you.